Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் நூற்றி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். அவர் தம்முடைய ஜனங்களை மிகவும் பலுகப் பண்ணி அவர்களுடைய சத்துருக்களை பார்க்கிலும் அவர்களை பலவான்களாக்கினார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை பலவான்களாய் மாற்றப் போகிறார். சத்துருக்களை பார்க்கிலும் உங்களை பலவான்களாய் மாற்ற கர்த்தருக்கு சித்தம் இருக்கிறது. இதோ, நீங்கள் யாருக்கெல்லாம் பயந்தீர்களோ, யாரெல்லாம் உங்களை ஏளனமாய் எண்ணினார்களோ, அவர்களுக்கு மத்தியிலே கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை நீங்கள் வேதனைப்பட்டிருக்கலாம், ஏளனமாய் அச்சப்பட்டு நீங்கள் மிகவும் பலவீனப்பட்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, தன்னுடைய ஜனங்களை மிகவும் பலுக பண்ண போகிறார். உங்களை மிகவும் பலுக பண்ணி ஆசீர்வதிக்க போகிறார். அவர்களுடைய உங்களுடைய சத்துருக்களுக்கு மத்தியில், உங்களுக்கு விரோதமாய் எழும்பினவர்களுக்கு மத்தியில் கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா. உங்களை பலவீனன் என்று யாரெல்லாம் எண்ணினார்களோ அவர்களுக்கு மத்தியிலே தேவன் உங்களை பலவான்களாய் மாற்றி உங்களை பலுகவும் பெருகவும் செய்து உங்களை ஆசீர்வதிக்க சித்தமாயிருக்கிறார். இந்த நாட்களில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆமீன்.